கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் மாவட்ட செயலாளர்கள், அதிர்ச்சியில் அரசியல் கட்சியினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அனைவருமே வருகின்ற ஐந்தாம் தேதி கூட்டம் கூட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை தேடி வர இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படித்தான் நிறைய நபர்கள் வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவாக ஒரு நபரும் புறப்பட்டு சென்றிருக்கிறார். அவர் மிக விரைவாகவே அரசியலிலே நடுத்தெருவில் தான் நிற்கப் போகிறார் அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை செங்கோட்டையன் மூலமாக மிகப்பெரிய அளவிலே விசுரூபம் எடுத்தது. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது நாளுக்கு நாள் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவின் சார்பாக போடப்படக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் பார்க்கப்படுகிறது. அந்த செயலாளர் கூட்டத்திலே என்ன முடிவுகள் எடுக்க போறாங்க, என்ன ஆலோசனைகள் செய்ய போகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ், செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் அதில் என்ன நடக்கப் போகிறது என எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் நவம்பர் ஐந்தாம் தேதி அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். செல்ல தலைமை அலுவலகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்தில் அனைத்து மாவட்ட செயலாளர்களும் தவறாமல் பங்கேற்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் செங்கோட்டை நேற்று கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதிலிருந்து அடுத்து இந்த கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். செங்கோலை பொறுத்த வரைக்குமே அதிமுகவிலிருந்து வெளியேறிவிட்டார். அதாவது அது அந்த வழி அவர் தேடிக்கொண்ட ஒரு வழி. அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது மற்ற நபர்களோ செங்கோட்டையனை வெளியேற்ற வேண்டும் என்று யாருமே நினைக்க கிடையாது. அவரே அவருக்கு தனித்தனியா ஒரு பாதையை உருவாக்கி சசிகலா அம்மையாருடைய பேச்சை கேட்டு அந்த வழியிலே பயணம் செய்ய ஆரம்பித்து விட்டார். சசிகலாவும் ஓபிஎஸும் இப்ப எப்படி அரசியலிலே ஓரம் கட்டப்பட்டு எந்த எந்த ஒரு அனுதாபம் எதுவுமே இல்லாத அளவுக்கு வைக்கிறார்களோ அதே நிலைமையில் தான் நமது செங்கோட்டையனும் வரப்போகிறார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் அதிமுக வெற்றி வகை சூடிவிட்டால் செங்கோட்டையன் அதுல பாதாளத்திலே தான் கடப்பார் அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது வருகின்ற ஐந்தாம் தேதி காலையிலே நமது அதிமுக தலைமையகத்திலே நடைபெற இருக்கிறது. இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது அரசியலிலே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் உள்கட்சி பிரச்சனை, அடுத்து அதிமுக மாவட்ட செயலாளர் என்ன சொல்ல இருக்கிறார்கள், அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்ல போகிறார், என்ன ஆலோசனைகள் செய்ய போறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எப்படி சந்திக்க வேண்டும், அதுவும் ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனுடைய ஆதரவுகள் என்பது அதிகமாக இருக்கிறது, அந்த இடத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும் என அனைத்து விதமான தகவலும் ஆலோசனைகள் செய்ய இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதிலையும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்திலே என்ன பேச இருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படின்னே கூட சொல். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக வெற்றி வகை சூடியே ஆக வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற வாய்ப்புகள் என்பது இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத கீழே மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க.